விஜயினுடைய தமிழக வெற்றி கழக மாநாட்டுல மறுபடியும் ஒரு சிக்கல் வந்திருப்பதா தகவல் வந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வி சாலையில நடைபெற போகுது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாநாடு நடைபெற போவதா அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். இந்த நிலையில தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மாநாட்டிற்கு பல்வேறு நிபந்தனைகளை விதித்து விழுப்புரம் காவல்துறை உத்தரவிட்டிருந்தது. பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருந்தார்கள். அந்த அடிப்படையில அந்த முப்பத்து மூன்று கேள்விகளுக்கும் விளக்கமாக தவெக தரப்பிலிருந்து பதிலளிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு மறுபடியும் ஒரு சிக்கல் உருவாகி இருப்பதா சொல்லப்படுது. தற்போது வரை அதற்கான அனுமதியோ பாதுகாப்போ அதற்கான எந்தவித பதிலுமோ காவல்துறை தரப்பிலிருந்து அளிக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த மனு கொடுக்கப்பட்டு நான்கு நாட்கள் ஆகியும் தற்போது வரை அனுமதி குறித்தும் பாதுகாப்பு குறித்தும் காவல்துறை எந்தவித பதிலும் அளிக்கவில்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. காவல்துறை தரப்புல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கு அப்படின்னா, அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அப்படிங்கிறது தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய நாளாக இருக்கிறது. அதே போல முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி அப்படிங்கிறதுனால தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய அந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல பல்வேறு அளவுக்கு அதிகமான வாகனங்கள் வந்து செல்லக்கூடும். அதற்கு ஏற்றாற் போல போலீசாரினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக கடந்த முறை தீபாவளி அன்று அந்த சாலையை கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயன்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. அந்த வகையில இப்ப விஜயினுடைய மாநாடு அப்படின்னா கிட்டத்தட்ட எப்படியும் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வருவாங்க. அப்ப அதற்கான போக்குவரத்து வசதி, வாகனத்தை நிறுத்துவதற்கான, வாகனங்கள் வந்து செல்வதற்கான வசதி அப்படின்னு அது எல்லாமே செய்து தர வேண்டியதாக இருக்கும். தீபாவளி சமயம் அப்படிங்கிறதுனால அந்த போக்குவரத்தை ஹேண்டில் பண்றதுக்கு தனி காவல்துறை தேவைப்படும் பொழுது இரண்டு லட்சம் பேருக்கான வாகனத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும், அதற்கான இடத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னா அதற்கு போலீசாரினுடைய எண்ணிக்கை இன்னும் கூடுதலாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. அதே போல முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி போல முப்பதாம் தேதி தேவர் ஜெயந்தியும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ முப்பதாம் தேதி தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் மூன்று நாட்களுக்கு முன்பாகவே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு செல்ல வேண்டியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் போலீசாரினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்தால் மட்டுமே பிற மாவட்டங்களிலிருந்து காவல்துறை அதிகாரிகள் பிற காவலர்களை வரவழைப்பது பற்றி யோசிக்க முடியும். அதற்கு மேலிடத்திலிருந்து உத்தரவு வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. உயர் அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து தான் அதற்கான முடிவுகள் எட்டப்படும் அப்படின்னு காவல்துறை தரப்பிலிருந்து சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஸோ மறுபடியும் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கனால மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்குமா, உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் சரியான முறையில செய்து தரப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிலையில தற்போது வந்த அண்மை செய்தியா பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகம் சார்பில் இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுக்கவும் இல்லை, அனுமதி தரவும் இல்லை, அதற்கான வேலைகள் அதற்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பேசிட்டு தான் இருக்காங்களே தவிர்த்து இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால மாநாட்டுக்கு அனுமதி தர முடியாது அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து தற்போது வரை சொல்லவில்லை. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நாளைக்கு ஆலோசனை கூட்டமும் நடைபெறவிருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகளும் உரிய முறையில் செய்து தரப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள் மற்றும் விஜய் ரசிகர்களினுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.